இதுக்கு இடையில கலையரசன் அமைதியா இருப்பார். அவர் டக்குன்னு நம்ம ரைஸ் ஆயிட்டு, ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நான் வந்து டேபிள்லாம் எத்தி விட்டு தூக்கி எல்லாத்தையும் போட்டு பொழந்து போட்டுட்டு இருப்பாப்ல. என்னடா இது, என்ன இவ்வளோ ஒரு போர்க்களமா மாத்திட்டு இருக்காங்க, என்னடா ஆச்சு அப்படின்னு சொன்னா விஜய் பாருக்கு டோட்டலாவே திவாகர் அகைன்ஸ்டா டக்குன்னு பேச ஆரம்பிச்சிருவாரு. நீ பண்ணதான் பாரு, தேவையில்லாம பாரு, தொழிலாளிகள் இவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு அந்த வேலையை வேணாண்டா போடான்னு சொல்லி தூக்கி போட்டு, எனக்கு இந்த கேமு வேண்டாம், இந்த போஸ்டிங்கு வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா திவாகர்கிட்ட வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, இது என்னங்க ஒரு ஃபேர் கேம் ஆடணும் இல்லையா, அவங்க வந்துட்டு அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்னு திவாகரும் அதை வந்து முன்வைப்பார். ஆமாங்க, இது ஒரு ஃபேரான கேம், விளையாடணும், விளையாட தான் வந்திருக்கும், அதை தாண்டி இது வந்து ரொம்ப அக்ரெசிவாக போகும்போது ரொம்ப தப்பாக இருக்குன்னு சொல்லி திவாகரும் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. இந்த சலசலப்புக்கு மத்தியில் கனி போய் அவங்கள சமாதானப்படுத்த போவாங்க. ஒரு தலையாக வந்துட்டு உங்கள் பக்கம் நியாயம் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்க போகும்போதும் விஜய் பாரு அதே சேம் அந்த விஷயத்தை அவங்க எப்படி மைண்டில் ஏற்றிக்கிட்டாங்களோ அதே விஷயம் திரும்ப திரும்ப வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அதில் குறிப்பாக வந்துட்டு அவங்க கனி பேசிகிட்டு இருக்க டைமில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கூட காதில் வாங்காமல் நடந்து போய்கிட்டே இருக்கிறதெல்லாம் வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப ஓவராக இருந்துச்சு. அதை வந்து ஏன் இன்னும் வந்து பிக் பாஸில் அட்ரஸ் பண்ணலை, ஏன் வந்து இன்னும் விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணலை, இதெல்லாம் ஏன் வார வாரம் நடந்துக்கிட்டே இருக்கு, ஆனால் கண்டென்ட் கொடுக்குறாங்கன்றதுக்காக விஜய் பாரு உள்ளே வச்சுருக்காங்களா? ஏன்னா இதை பார்க்குற மக்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, இந்த மாதிரிலாம் பண்ணாதான் வந்து நம்மளை எல்லாருக்கும் பிடிக்குமோ, இந்த மாதிரிலாம் பண்ணாதான் நம்ம வந்து அந்த பிக் பாஸ் இந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியுமோ, அப்போ இத்தனை கோடி மக்கள் ஓட்டு போடுறது இந்த கேரக்டருக்காகத்தானா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து கண்டிப்பாக உண்டாக்கிறோம்.